Hello everyone, welcome to Tamilnadu Trading Institute. Myself Jeeva. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு Nifty expiry, Nifty, Bank Nifty, Sensex ஓட important level, support and resistance and supply and demand. Nifty premium hundred rupees இருக்குது. மார்க்கெட் எந்த அளவுக்கு மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குங்கிறதும் இந்த வீடியோவில் கிளியராக பார்க்கலாம். சேனலை புதுசாக பார்க்க வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Disclaimer, I am not a S E B registered advisor. Before trade or invest, consult your financial advisor. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவலுமே ஒரு education பர்பஸ் தான், not a call or recommendation. இது என்னோட டெலிகிராம் சேனல், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கமெண்ட் செக்ஷனையும் பின் பண்ணுறேன். ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. எவ்ரிடே நம்ம Nifty and Bank Nifty levels கொடுத்துற மாதிரி இன்றைக்கி லெவல்ஸ் கொடுத்துருந்தோம். மேக்ஸிமம் மார்க்கெட் அந்த லெவலில் கரெக்டாக ரியாக்ட் ஆயிருக்கு. மார்க்கெட் ஃபாலோ ஆகும்போது கூட நம்ம இன்றைக்கி என்ன சொல்லியிருந்தோம், லாஸ்ட் பாயிண்ட்டாக twenty five thousand one forty two twenty five thousand two hundred break பண்ணிச்சுன்னா அப்படிங்கிறது சப்போர்ட் டூ சப்போர்ட் த்ரீங்கிறது கொடுத்துருந்தோம். மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் இங்கே கிளியராக பார்த்தீங்கன்னா தெரியும், டூ ஹண்ட்ரட் பிரேக் ஆனதுக்கப்புறம் low made twenty five thousand one fifty one. மார்க்கெட்டில் லோ விக்ஸ் என்வரான்மெண்ட்டில் இருக்கனால first half an hour market பார்த்தீங்க அப்படின்னா கேப் டவுன் வச்சதுக்கப்புறம் நல்ல ரேலி, அதுக்கப்புறம் still three hours fully consolidation, premium ஃபுல்லாக மூவ்மெண்ட்டுமே இல்லை, கன்சால்டேஷன். அதுக்கப்புறம் twenty five thousand two sixty break ஆகும்போது டூ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே நல்ல ஒரு மூமெண்டம் வருது. மார்க்கெட்டில் லாஸ்ட் எல்லா ஒரு ஃபோர் டேஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபஸ்ட்டு கன்சால்டேட் ஆகும், கடைசி நேரத்தில் ஃபாலோ ஆகும். மார்னிங் ஃபாலோ ஆயிடுச்சுன்னா ஃபுல்லாக கன்சால்டேட் ஆகும், கடைசி நேரத்தில் ரைஸ் ஆகும். மார்னிங் ரைஸ் ஆச்சு, ஃபுல்லாக கன்சால்டேஷன், எகைன் கண்டினியூஸாக ஃபாலோ ஆகுது. அதனால் லோ விக்ஸ் என்விரான்மெண்ட்டில் ப்ரீமியம் உடனே சடனாக மூவ் ஆகாது. Important level break out or break down நடக்கும்போது ப்ரீமியம் சடனாக மூவ் ஆகும். Otherwise premium consolidate with positive bias or consolidate with negative பயாஸில் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குங்கிறத நம்ம சொல்லிகிட்டே வரோம். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி இருக்க மார்க்கெட்டில் நம்ம என்ன டெக்னிக் யூஸ் பண்ணலாம்னா, சப்போர்ட்டுன்னு தெரிஞ்சிருச்சுனாவே லாங் ஃபோக்கஸ் பண்ணணும், ரெசிஸ்டன்ஸில் ரிஜெக்ட் ஆகுதுன்னு தெரிஞ்சாவே நல்ல ஒரு ஸ்டாப் லாஸ் வச்சு புட்டு ஃபோக்கஸ் பண்ணணும். இன்றைக்கான F I data and D I datas ஒன்றும் டேட்டா ரிலீஸ் ஆகல. இன்கேஸ் டேட்டா ரிலீஸ் ஆச்சுன்னா இந்த வீடியோவோட கீழே நான் போட்டுடுறேன். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிளியராக தெரியும். இன்றைக்கி நம்ம டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணியிருந்தோம், டைட் ரேஞ்சாக இருக்காங்க அப்படிங்கிறது போஸ்ட் பண்ணியிருந்தோம். Two hundred, two fifty, three hundred இங்கெல்லாம் டைட் ரேஞ்சாக இருக்காங்கன்னு. மார்க்கெட் லாஸ்ட் மினிட்ல ஃபாலோ ஆகும்போது twenty five thousand three hundred, three fifty, four ஹண்ட்ரடில் இருக்க புட் ரைட்டர்ஸ் எல்லாமே அன்வைன் பண்ணது நம்மளால் பார்க்க முடியுது. ஓவராலாக ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா three hundred, four hundred, five ஹண்ட்ரடில் ஹெவி கால் ரைட் இருக்காங்க. டுவெண்ட்டி ஃபைவ் டூ ஹண்ட்ரடில் ஆல்மோஸ்ட் ஸ்ட்ராடல் இருக்குது. Followed by twenty five thousand. Compare with put right, call right வந்து அதிகமாக இருக்குது. நாளைக்கு மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆச்சு அப்படின்னா twenty five thousand to twenty five thousand three sixty வரைக்குள்ள ட்ரேட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குன்னு அர்த்தம். இது scenario number one. Open interest call option side அதிகமாக இருக்குது, புட் ஆப்ஷன் சைடு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா மார்க்கெட் கீழே வரும்போது ஸ்லோ அண்ட் ஸ்டடியாக தான் வரும், சடன் ஃபால் வராது. ஏன்னா இன்றைக்கி மார்க்கெட் மேலே ஏறி புட் ரைட்டர்ஸ் இருந்தனால செகண்ட் ஹாஃபில் விழுவும்போது ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு. இன்கேஸ் நாளைக்கு ரைட்டர்ஸ் திருப்பி புட் சைடில் வரலன்னா ஸ்லோ ஸ்லோவாக தான் ப்ரைஸ் கீழே இறங்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இன்கேஸ் மார்க்கெட்டில் ஏதாச்சும் ஒரு ட்ரிகர் பாயிண்ட்டோ பாசிட்டிவ் நியூஸோ கிடச்சிச்சு அப்படின்னா அப்சைடில் ரேலி ஆகுதுன்னா ஈஸியாக twenty five thousand four hundred வரைக்கும் ஃபாஸ்ட்டாக வந்துடலாம். ஏன் அப்படின்னா nifty வந்து கிளியராக வந்து செல் ஆன் ரைஸ் ஃபாலிங் வெஜ்ஜில் இருக்குது. ஏதோ ஒரு ட்ரிகர் பாயிண்ட் கிடச்சி breakout ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா நல்ல ஒரு மொமெண்டம் வரதுக்கான பாசிபிலிட்டி. இந்த ரெண்டு சினாரியோ இருக்குது. நிஃப்டிக்கான லெவல்ஸ்லாம் பார்க்கலாம். நிஃப்டிக்கான லெவல்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம செப்டம்பர் மந்த்துக்கான ஆப்ஷன் செல்லிங் கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணியிருக்கோம். அதோட சிலபஸ் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். இந்த வீக் லாஸ்ட்டில் ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் த்ரீ ஸ்லாட் அவைலபிளாக இருக்குது. ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. option buying பார்த்தீங்கன்னா அக்டோபர் பேட்ச் தான் ஜாயின் ஆகுது. அக்டோபர் பேட்ச்க்கான சிலபஸ் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். டேட் பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்கேன். டெலிகிராம் சேனலையும் நான் பின் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நிஃப்டியோட ஸ்டாடல் ப்ரீமியம் பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நைன் ஃபிஃப்டீனுக்கு நூற்றி முப்பத்தி மூணு ரூபா இருந்து அங்கேருந்து ப்ரைஸ் அப்படியே ட்ராப் ஆகி நூற்றி பதினோரு ரூபா வரைக்கும் வந்துட்டு அதுக்கப்புறம் நூற்றி இருபத்தி மூணு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வரைக்கும் வந்துட்டு லாஸ்ட் மினிட்ல மார்க்கெட் அந்த ரெண்டரை மணிக்கு ஃபாலோ ஆகிறனால ப்ரீமியம் ஏறி ஃபைனலாக ஒன் not செவனில் க்ளோஸ் ஆயிருக்கு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி சிக்ஸ் பாயிண்ட்ஸ் இன்றைக்கி டிகே நடந்திருக்கு. நாளைக்கு மார்க்கெட் ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆச்சுன்னா ப்ரீமியம் ஓப்பன் ஆகும்போதே நைன்ட்டி ஆர் ஹண்ட்ரடில் ஓப்பன் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அப்போது நாளைக்கு பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்லேயே யாராச்சும் ஸ்டாடல் போகிறதா இருந்தால் கூட அவங்களுக்கு பிரேக் ஈவன் பார்த்தீங்க அப்படின்னா twenty five thousand ninety seven, twenty five thousand three hundred வரைக்கும் பிரேக் ஈவன் கிடைக்கும். ரெண்டு ப்ரீமியம் சேம் ப்ரைஸில் அடிக்கிறதா இருந்துச்சு அப்படின்னா twenty five thousand one twenty two, twenty five thousand three twenty six. அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம சொன்ன மாதிரி twenty five thousand forty two, twenty five thousand three sixty வரைக்கும் மார்க்கெட் ட்ரேட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. nifty பொறுத்த வரைக்கும் லெவல்ஸ் மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம எஸ்டர்டே லெவல்ஸ் கிளியராக கொடுத்துருந்தோம். இந்த டூ சிக்ஸ்டிங்கிறது இந்த கேப் டவுன், சரி K gap filling area, gap filling area break down பண்ணுச்சுன்னா ஷார்ட் என்ட்ரி ஃபோக்கஸ் பண்ணலாம்னு சொல்லியிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா டைம் வந்து டூ டுவெல் டூ ஃபிஃப்டீனுக்கு தான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு.
nifty பொறுத்த வரைக்கும், கிஃப்ட் nifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நாளைக்கு மார்னிங் இதே மாதிரி ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆனால் ஃப்ளாட் ஓப்பனிங் வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. Gap up or gap down வந்தால் நாளைக்கு மார்னிங் எயிட் ஓ கிளாக் நான் ஷார்ட்ஸ் வீடியோ போடுறேன் எப்படி ட்ரேட் பண்ணுங்கிறது. Expiry பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரெண்டிங் மூவை எதிர்பார்க்காதீங்க. இன்கேஸ் ட்ரெண்டிங் மூவ் வரணும் அப்படின்னா அது வந்து லாங் சைடு வரத்துக்கு தான் பாசிபிலிட்டி இருந்தால் தான் நல்ல மூவ் வரும். Short entry, long means market அப் சைடில் போகுதுன்னு அர்த்தம், ஷார்ட் மீன்ஸ் மார்க்கெட் டவுன் சைடில் போகுதுன்னு அர்த்தம். ட்ரெண்டிங் மூவ் எதிர்பார்க்கறதா இருந்தால் லாங் சைடில் எதிர்பார்க்கறது தான் அட்வைசபிள். ஏன்னா மார்க்கெட் எல்லாமே நெகட்டிவ் ட்ரெண்டில் இருக்கும்போது புட்ரைட்டஸ் பெரிய லெவல் இல்லாதப்ப டவுன் சைடில் ட்ரெண்டிங் மூவ் எதிர்பார்க்காதீங்க. Point number one. In case market ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆச்சுன்னா சிம்பிள் சினாரியோ, ஃபஸ்ட்டு லெவல்ஸ்லாம் மார்க் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ்டியே பிவோட்டாக ஒர்க் ஆகும், ப்ளஸ் இந்த trend line rejection, multiple trend line rejection இருக்க பிவோட்டாக ஒர்க் ஆகும். இன்கேஸ் அது பிரேக் ஆச்சுன்னா twenty five thousand three twenty, twenty five thousand three sixty level வரை வரைக்கும் பாசிபிலிட்டி இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த வீக்கான அப்கமிங் லெவல்ஸ் மேலே என்னென்ன வருங்கிறது கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் அப்படியே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டவுன் சைடு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா twenty five thousand two hundred again break ஆச்சுன்னா twenty five thousand one forty, அதை பிரேக் ஆச்சுன்னா twenty five thousand hundred, twenty five thousand forty five இந்த லெவலில் ட்ரிகர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இந்த லெவலில் மார்க்கெட் கிளியராக ரியாக்ட் ஆகும். Expiry பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட் இந்தியா விக்ஸ் லோவாக இருக்குது, ப்ரீமியம் கம்மியாக இருக்குது, ஆல்ரெடி கால் செல்லர்ஸ் அதிகமாக இருக்காங்க. எல்லாமே ஸ்கேல்ப் trading தான் பண்ணணும். மார்னிங் வந்து ஒரு ஸ்கேல்ப் trading எடுத்தீங்க அப்படின்னா சப்போர்ட்டுன்னு தெரியும் போது in case market scenario number one, market in case ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆகுதுன்னா ப்ரைஸ் இங்கே திருப்பி சப்போர்ட் எடுத்துகிட்டு ப்ரைஸ் வருதுன்னா லாங் ஃபோக்கஸ் பண்ணணும். அழகாக இந்த ட்ரெண்ட் லைன் ரெசிஸ்டன் வரும்போது எக்ஸிட் ஆயிடணும். அதுக்கப்புறம் எப்படி ட்ரெண்டிங் மூவ் வருதுங்கிறத பார்த்துட்டு ரீட்ரேஸ்மெண்ட்டில் ஸ்கேல்ப் யூஸிங் பண்ணுங்கள். இன்கேஸ் ஃபஸ்ட் ஹாஃபில் கன்சால்டேட் ஆகுதுன்னா செகண்ட் ஹாஃபில் நம்ம லிமிட்டட் இருக்க ப்ரீமியம் எடுத்து ட்ரேட் பண்ணுறது எப்படிங்கிறது நான் டெலிகிராம் சேனலில் போஸ்ட் பண்ணுறேன். மறக்காம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மார்க்கெட்டில் கிளியராக ஆல்ரெடி இந்த லெவல் இங்கேருந்து பையிங் ட்ரெண்ட் ஆகி போயிருக்கு. இப்போ செல் ஆன் ரைஸ் வந்திருக்கு. ப்ரீவியஸாக இந்த லெவல் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கன்சால்டேஷன் லெவல். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வரைக்கும். அப்போது இந்த ஏரியா வரைக்கும் கன்சால்டேட் ஆகுது அப்படின்னா நம்ம scalping யூஸ் பண்ணிட்டு வெளியே வர்றது அட்வைசபிள். பெரிய பாயிண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை இப்போ மார்க்கெட்டில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறதை விட சின்ன இதை ஸ்கேல்ப் பண்ணிட்டு வர்றது அட்வைசபிள். நெக்ஸ்ட்டு sensex. Sensex பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எயிட்டி டு ஃபைவ் ஹண்ட்ரடில் கால் ரேட் திருப்பி அதிகமாகிட்டாங்க. எயிட்டி த்ரீ தௌசண்டில் கால் ரேட் இருக்குது. Eighty one eighty to two ஹண்ட்ரடில் புட் ரேட் இருக்குது. எயிட்டி டூ தௌசண்டில் புட் ரேட் இருக்குது. Compare with call rate put rate கம்மியாக இருக்குது. sensex பொறுத்த வரைக்கும் சேம் nifty மாதிரி தான். இந்த ட்ரெண்ட் லைன் ரிஜெக்ஷன் இந்த ட்ரெண்ட் லைன் ரிஜெக்ஷன், இந்த trend line rejection, price sell rise sell rise sell rise sell rise. Sell on ரைஸில் வரும்போது ரைஸ் ஆகும்போது ப்ரீமியம் ரெசிஸ்டன்ஸில் இருக்கான்னு பார்த்து ரிஜெக்ட் ஆகும்போது ஷார்ட் என்ட்ரி ஃபோக்கஸ் பண்ணணும். ரைஸ் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீமியம் சப்போர்ட்டில் இருக்குன்னா லாங் என்ட்ரி ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ sensex பொறுத்த வரைக்கும் கிளியராக லெவல்ஸ் பார்த்துக்கோங்க. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாக இருக்குது. அதை விட்டால் எயிட்டி டூ தௌசண்டில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தியாக இருக்குது. sensex பொறுத்த வரைக்கும் இதுவே support one, support two, support three. பிவோட்டாக ஒர்க் ஆகப்படும். ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸ், ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆனது, சப்போர்ட்டாக ஆக்ட் ஆனது அழகாக ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகுது. நம்ம இந்த வீக் வந்து sensex இல் ஒரு ட்ரெண்டிங் மூவ் எதிர்பார்க்கணும் அப்படின்னா ப்ரீவியஸ் மூணு டைம் சப்போர்ட் என்ன ஆக்ட் ஆயிருக்கு, ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆயிருக்கு. இந்த ரெசிஸ்டன்ஸை breakout ரீடெஸ்ட் பண்ணால் ட்ரெண்டிங் மூவ் வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அது புதன்கிழமையோ வியாழக்கிழமையோ இருக்கும். மேபி அப்போ செக் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இது ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகுது. அப்போது வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடே பிவோட்டாகவும் ஆக்ட் ஆகும், ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். அதை பிரேக் பண்ணால் eighty two thousand seven fifty four. அடுத்த லெவல் கால் ரைட்டர்ஸ் அதிகமாக இருக்குது eighty three thousand. Put சைடில் ஓகே. sensex பொறுத்த வரைக்கும் ஃபோக்கஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஜோனுக்குள்ளே ட்ரேட் ஆகும்போது எதுவும் பண்ணாது வேணாம். ட்ரேட் வந்து ப்ரைஸ்க்கு திருப்பி அகைன் கன்சால்டேட்டில் இருக்கும். ப்ரைஸ் இந்த ட்ரெண்ட் லைன் டூ ஃபிஃப்டியோட breakout பண்ணி ரீடெஸ்ட் பண்ணுதுன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் வரதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. இங்கே வந்தால் லாங் ஃபோக்கஸ் பண்ணலாம். ப்ரைஸ் திருப்பி இப்படி கன்சால்டேட் ஆகி ட்ரெண்ட் லைனில் ரிஜெக்ஷன் ஆகிட்டு இங்கே பேட்டர்னை பிரேக் டவுன் பண்ணுது அப்படின்னா எயிட்டி டூ தௌசண்ட் வரைக்கும் ஒரு சின்ன scalping பிஇ சைடு ஃபோக்கஸ் பண்ணலாம். மார்க்கெட்டில் நான் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வச்சுருக்கேன். இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் கிளியராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். கரெக்டாக ப்ரீமியம் கன்சால்டேட் ஆகி ரிஜெக்ட் ஆகிட்டு திருப்பி அந்த லெவலில் ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு எகைன் ஃபாலோ ஆகுது. அப்போ திருப்பி ப்ரைஸ் வந்து இங்கேருந்து பவுன்ஸ் ஆகிருக்கு அப்படின்னா பவுன்ஸ் ஆகிருக்குன்னா இங்கே போனால் ரிஜெக்ட் ஆகும். போகிறத பார்த்து எடுக்காமல் திருப்பி பவுன்ஸ் கொடுத்துட்டு breakout ஆகுதுன்னா ஃபோக்கஸ் பண்ணணும். பவுன்ஸ் கொடுக்காம ரீடெஸ்ட் பண்ணிட்டு கீழே வருதுன்னா ஷார்ட் என்ட்ரி ஃபோக்கஸ் பண்ணணும். கிளியராக சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் நான் கிளியராக வரைஞ்சி கொடுத்துருக்கேன். நான் கொடுக்குற லெவல்ஸில் மார்க்கெட் மேக்ஸிமம் லெவலில் ரியாக்ட் ஆகுது. அந்த லெவலை பார்த்துட்டு வெயிட் பண்ணி ட்ரேட் பண்ணுறது தான் அட்வைசபிள். சடன் மூவ் எதிர்பார்க்காதீங்க, வெயிட் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பொறுத்த வரைக்கும் banking bank Nifty bank Nifty பார்க்கறதுக்கு முன்னாடி nifty ஃபிஃப்டி ஸ்டாக்ஸில் பார்க்கலாம். ஐடி ஆல்ரெடி நல்லா ஃபாலோ ஆகிறனால banknifty பெரிய லெவலில் ஃபால் வராது. பட் ஏன்னா ஐடியில் இருக்கிறது banknifty சப்போர்ட் பண்ணும். இப்போ ரிலையன்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படின்னா இன்றைக்கி த்ரீ ஓ கிளாக் அப்புறம் ரிலையன்ஸ் வந்து கிளியராக வந்து ஒரு ஃபால் கரெக்டாக அந்த டூ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு டூ ஃபிஃப்டீனுக்கு ரிலையன்ஸ் தான் வந்து நம்ம நிஃப்டியை ட்ராக் பண்ணி கீழே கூட்டிகிட்டு வந்தது. சடன் ஃபால் ஆயிரத்தி நானூற்றி அஞ்சுலேருந்து டைரெக்டாக ஆயிரத்தி முந்நூற்றி நூறு வரைக்கும் கண்டினியூஸ் ஃபால் இருந்துச்சு. ஐடியும் பர்ஃபார்ம் பண்ணல, ரிலையன்ஸும் பர்ஃபார்ம் பண்ணல. ஓவராலாக பார்டர் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ரியாக்ட் இல்லை. மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு பொறுத்த வரைக்கும் nifty ஃபிஃப்டி ஸ்டாக்ஸில் ஐடி எப்படி பர்ஃபார்ம் பண்ணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை பேஸ் பண்ணி தான் கன்சல்டேட் மார்க்கெட்டாக இல்லை திருப்பியும் வந்து பவுன்ஸ் பேக் வருமாங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். banknifty பொறுத்த வரைக்கும் market consolidate with positive bias or கன்சால்டேட்டில் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது. பேங்க் நிஃப்டியில் நம்ம கிளியராக லெவல்ஸ் கொடுத்துருக்கோம்.
Every five hundred points தள்ளி தான் பேங்க் niftyயில் ரைட்டிங் இருக்காங்க. ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்டில் புட் ரேட் அதிகமாக இருக்குது, ஃபிஃப்டி சிக்ஸ் தௌசண்டில் கால் ரேட் அதிகமாக இருக்குது. ஃபிஃப்டி ஃபைவ் ஃபைவ் ஹண்ட்ரட்லையும் இன்றைக்கி மார்க்கெட் வீக் சென்டிமெண்ட்னால கால் ரைட்டர்ஸ் இருக்காங்க. பேங்க் nifty பொறுத்த வரைக்கும் ஈஸியான இன்றைக்கி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் nifty டென் மினிட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா அழகான ஒரு டபுள் டபுள் டாப்பு, கரெக்டாக டபுள் டாப் பிரேக் டவுன் பண்ணோன்னே ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு ஒரு நல்ல ஃபால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணியிருந்தால் பேங்க் niftyயில் நல்ல ஒரு மூமெண்ட். நிஃப்டியாச்சு டிலே பண்ணிச்சு, பட் பேங்க் nifty நல்ல ஒரு மூமெண்ட்டமாக கேட்ச் பண்ணிடலாம். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் வச்சுருக்கேன். பேங்க் niftyக்கு பொறுத்த வரைக்கும் fifty five thousand four hundred to fifty five thousand five hundred resistance act ஆகும். ப்ரீவியஸ் சப்போர்ட் ப்ரீவியஸ் சப்போர்ட் இன்றைக்கி intraday கேப் டவுன் வச்சதுக்கப்புறம் சப்போர்ட்டு அதை பிரேக் டவுன் பண்ணியிருக்கு. இனிமேல் இந்த இடம்லாம் என்னவா ஆக்ட் ஆகும்? ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும், ப்ளஸ் சென்ட்ரல் பிவோட் பாயிண்ட். இந்த லெவல் பிரேக் ஆனால் fifty five six six nineteen, அதுக்கு அடுத்த level fifty five thousand seven seventy. Support level பார்த்தீங்கன்னா fifty five thousand two hundred, அதுக்கப்புறம் ஹையஸ்ட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்க ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட். ரேர் சினாரியோவில் fifty four eight eighty six. Same bank niftyக்கும் falling wedge வரைஞ்சிருக்கோம். Falling wedge பார்த்தீங்கன்னா மேலேருந்து ட்ரெண்ட் லைன் ரிஜெக்ஷன் இருக்குது. ப்ரைஸு விழுந்ததுக்கு ப்ரைஸ் இந்த இடம்லாம் என்னவா ஆக்ட் ஆகும்? இந்த ஏரியா ரீட்ரேஸ்மெண்ட்டாக ஆக்ட் ஆகும். ப்ரைஸ் பொறுத்த வரைக்கும் திருப்பியும் இருந்து ரிஜெக்ட் ஆச்சு அப்படின்னா இந்த இடத்துலையே நம்ம வந்து ஷார்ட் என்ட்ரியை ஃபோக்கஸ் பண்ணால் two hundred first target, fifty five thousand hundred second target. Price flat or gap டவுனில் ஓப்பன் ஆகிட்டு இந்த லெவலில் சப்போர்ட் ஆர் டபுள் டா பாட்டம் இல்லை ஏதாவது பேட்டர்ன் breakout நடந்துச்சு அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் லாங் ஃபோக்கஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் கண்டினியூட்டியாக ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் ஹையஸ்ட் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்க கால் ஆப்ஷன் சைடு இங்கே ஃபோக்கஸ் பண்ணலாம். பேங்க் nifty பொறுத்த வரைக்கும் கரெக்டாக லெவல்ஸில் ரியாக்ட் ஆகுது. Zero point five delta value எடுத்தோம். For example fifty five three ஹண்ட்ரடில் ட்ரேட் ஆகுது. நீங்கள் எடுக்கிறதா இருந்தால் fifty five four hundred or put option எடுக்கிறதா இருந்தால் fifty five six hundred. Zero point five one மேலே இருக்க டெல்டா வேல்யூ ஃபோக்கஸ் பண்ணால் ஈஸியாக பேங்க் nifty ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் மூவ் ஆகுதுன்னா இந்த ப்ரீமியம் டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் மூவ் ஆயிரும். Bank Nifty hundred points move ஆகுதுன்னா இந்த ப்ரீமியம் ஐம்பது பாயிண்ட் மூவ் ஆயிரும். அதுக்கு தகுந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணி ட்ரேட் பண்ணுங்கள். Thank you.